வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். எல்லையில் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை மீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்தியா எச்சரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்த முடிவை பல்வேறு நாடுகளும் வரவேற்றுள்ளன. மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுக்கான அனுமதிச் சீட்டை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். எல்லையில் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை மீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்தியா எச்சரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் மேற்கொள்வதென்று ஒப்புக் கொள்ளப்பட்ட முடிவை சில மணி நேரங்களிலேயே பாகிஸ்தான் மீறியதாகவும் இதற்கு இந்தியா தகுந்த பதிலடி கொடுத்ததாகவும் வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நள்ளிரவு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுபோன்ற அத்துமீறல்களை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என்றும் இதனை கடுமையாக கருதி தீவிரமான மற்றும் பொறுப்பான நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றும் தெரிவித்தார். அத்துமீறல்கள் மீது பாகிஸ்தான் அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். எல்லையில் நிலவும் சூழலை ராணுவம் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தொடர்ந்து பாகிஸ்தான் அத்துமீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்க ராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். தரை வழியாகவும் வான்வழியாகவும் கடல் மார்க்கமாகவும் இரு நாடுகளுக்கு இடையேயான தாக்குதலை முற்றிலுமாக நிறுத்துவது என்று ஒப்புக் கொள்ளப்பட்ட ஐந்து மணி நேரத்தில் பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய சர்வதேச எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுப் பகுதியில் அத்துமீறலில் ஈடுபட்டதாக அவர் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடியாக நடைபெற்ற கருத்து பரிமாற்றங்கள் அடிப்படையில்தான் சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அமெரிக்கா அல்லது வேறு எந்தவொரு நாட்டின் தலையீட்டால் அல்ல என்றும் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று ஐ நா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இரு நாடுகளின் இந்த முடிவு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை என்றும் இந்த நாடுகளின் எல்லையில் நிலவிய பதற்றம் இதனால் தணியும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதியும் எல்லைப் பிரச்சினை உள்ளிட்ட நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் உள்ள பல்வேறு பிரச்சினைகளுக்கு அமைதியான சூழலில் பேச்சுக்கள் நடத்த இந்த முடிவு வழிவகுக்கும் என்று ஐ நா பொதுச் செயலாளரின் செய்தித் தொடர்பாளர் திரு ஸ்டீபன் துஜாரிக் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த உடன்பாடு ஏற்பட்டுள்ளதை வரவேற்பதாக பிரிட்டன் பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் கூறியுள்ளார். போர் நிறுத்த அறிவிப்பை வரவேற்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அறிவித்துள்ளார். எல்லையில் இந்த அமைதி எப்போதும் நீடிக்கட்டும் என்றும் நமது எல்லையை பாதுகாக்கும் வீரர்களின் துணிச்சலுக்கு நெஞ்சார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதாகவும் சமூக வலைதள பதிவில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்த முடிவு மன நிறைவை அளிப்பதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை நிறுத்த முடிவு அறிவிக்கப்பட்ட பின்னர் நிலவும் சூழல் குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உயர்நிலைக்குழுக் கூட்டம் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், முப்படைகளின் தளபதிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுடன் காணொலி வாயிலாக நேற்றிரவு ஆலோசனை நடத்தினார். எல்லைக்கு அப்பாலிலிருந்து துப்பாக்கிச்சூடு ஏதேனும் நிகழ்ந்தால் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தங்கள் பகுதிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளவும் அம்மாநில அரசுகளை அவர் கேட்டுக் கொண்டதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சந்தித்து பேசினார். சென்னையில் நேற்று அவரது இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின்போது பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன், அக்கட்சியின் மூத்த தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு இதே நாளில்தான் ராஜஸ்தானின் பொக்ரானில் இந்தியா தனது அணுகுண்டு சோதனையை வெற்றிகரமாக நடத்தியது. நாட்டின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியில் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் வகிக்கும் முக்கிய பங்கை நினைவுகூரும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியாவின் தொழில்நுட்ப திறமைக்கும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட முதலாவது விமானமான ஹன்சா த்ரீ வெற்றிகரமாக வானில் பறந்ததையும் விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களின் பங்களிப்பையும் இந்த நாள் நினைவு கூறுகிறது. அன்றாட வாழ்க்கையில் தொழில்நுட்பத்தின் பங்களிப்பை எடுத்துக்காட்டும் வகையிலும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் இளைஞர்களின் ஆர்வத்தை ஊக்குவிப்பதையும் நோக்கமாகக் கொண்டு ஆண்டுதோறும் இந்நாள் தேசிய தொழில்நுட்ப தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுக்கான அனுமதிச் சீட்டை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. கணினி அடிப்படையிலான இந்த தேர்வு நாட்டின் பல்வேறு நகரங்களில் வரும் செவ்வாய்க்கிழமையும் அடுத்த மாதம் மூன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. இந்த தேர்வை எழுதவுள்ள மாணவர்கள் தங்களுக்கான அனுமதிச் சீட்டை தேசிய தேர்வு முகமையின் வலைதளத்தில் விண்ணப்ப எண் மற்றும் பாஸ்வேர்டு அளித்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வரும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் சில இடங்களில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அது கூறியுள்ளது. மாநிலத்தில் இன்றும் நாளையும் சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையே நாளை முதல் முழுமையான மற்றும் நிபந்தனையற்ற சண்டை நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் நேற்று சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு வாங் யீயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். குஜராத்தின் கட்ச் மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளில் நேற்றிரவு ட்ரோன்கள் தென்பட்டதால் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே தென் கடப்பந்தாங்கல் ஊராட்சியில் ஏரி புனரமைப்பு பணிகளை மாநில அமைச்சர் திரு காந்தி தொடங்கி வைத்தார். உதகமண்டலத்தில் தேசிய அளவிலான நாய் கண்காட்சி நேற்று தொடங்கியது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் நூற்று நாற்பத்தி எட்டு தனியார் பள்ளி வாகனங்களை பள்ளிக் கல்வித்துறை அலுவலர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து அம்மாவட்டத்திற்கான கண்காணிப்பு அலுவலர் லட்சுமி நேற்று ஆய்வு செய்தார். கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நேற்று நடைபெற்ற சித்திரை மாத சனி பிரதோஷ விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரத்தில் மிஸ் திருநங்கை, மிஸ் கூவாகம் போட்டிகள் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளன. மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் நாளை காலை இறங்கவுள்ள நிலையில் அழகர் கோவில் மலையிலிருந்து கள்ளழகர் புறப்பட்டார். விளையாட்டுச் செய்திகள். முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. கொழும்பில் இப்போட்டி காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் தேவ் ஜாவியா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு ஒன்று, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் இந்தியாவின் கபீர் ஹான்ஸ் ரஷ்யாவின் இவான் டெனிசோ இணையை வென்றது. ஸ்லோவேனியாவில் நடைபெற்ற சர்வதேச பாரா சேலஞ்சர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பவீனா பட்டேல் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் ஜெர்மனியின் சந்திரா மிக்கோலஸ் செக்கிடம் தோல்வியடைந்ததை அடுத்து பவீனா பட்டேலுக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். எல்லையில் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தத்தை மீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று இந்தியா எச்சரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் நிறுத்த முடிவை பல்வேறு நாடுகளும் வரவேற்றுள்ளன. மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வுக்கான அனுமதிச் சீட்டை தேசிய தேர்வு முகமை வெளியிட்டுள்ளது. தேசிய தொழில்நுட்ப தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று இலங்கையை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஐ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.